வீட்டில் இருக்கவங்க கிட்ட ரோஹிணியை பத்தின எந்த உண்மையும் சொல்லாம காப்பாத்தி விட்டுக்கிட்டு இருந்தாங்க நம்ம மீனா. இப்ப மீனாவுக்கே பெரிய ஆப்பா வச்சாங்க பாருங்க நம்ம ரோஹிணி. மீனாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. மீனா அவங்க அம்மாவோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அங்க எல்லாம் அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. அப்போதுக்கு அருண் அவங்க அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு கம்மல் அப்படின்னு முத்துவை விட 2 மடங்கு கூடவே செஞ்சுட்டாரு. முத்து அதை பார்த்து ஃபீல் பண்றாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, பணம் இருக்கிறவங்க கிட்ட வாங்கி கொடுக்கறதுக்கு மனசு இருக்காது, பணம் இல்லாதவங்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனா அவங்க கிட்ட பணம் இருக்காது, இதுதாங்க உண்மை, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்க அம்மா நம்ம ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தாலும் அதையே பெருசா நினச்சிக்குவாங்க. அவரு போலீஸ் ஆஃபீஸர், நம்ம டிரைவர் தானே, நம்மளால முடிஞ்சது ஒரு சீலை தான், வேற என்ன கொடுக்க முடியும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்க அம்மா இதை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க மகேஸ்வரி கால் பண்றாங்க மீனாவுக்கு. எங்க இருக்கீங்க, உங்ககிட்ட பேசணும். என்ன ரோஹிணி கிட்ட 7 நாள்ல நீ உண்மையை சொல்றியா இல்ல நான் மாட்டி விடட்டான்னு கேட்டீங்களா? அவளே பல பிரச்சனையில இருக்கா, அவளை போய் உண்மையை சொல்ல சொல்றீங்க. அப்ப மீனா பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ற ஆட்டத்துக்கெல்லாம் என்னால ஆட முடியாது, நான் இன்னும் 7 நாள்ல எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுவேன், நீ முதல்ல போனை வையின்னு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா அருண் முத்துக்கிட்ட கெத்த காட்டுறாரு. நாங்க தோடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர், இப்ப தெரியுதா நம்ம படிச்ச படிப்புக்கும் நம்ம பாக்குற வேலைக்கும் எவ்வளோ கெத்துன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க முத்து பாத்தீங்கன்னா அதையும் எதுவுமே காதுல வாங்கிக்காம, சரி மீனா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க பார்வதி பாத்தீங்கன்னா, இங்க சந்திரா பாத்தீங்கன்னா, இங்க மாமா ஒரு நிமிஷம் இங்க இருங்க, வந்து இவ்வளோ பண்ணுங்க, சாப்பிடாம போனா எப்படிமா அப்படின்னு சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. என் 2 பிள்ளைங்களும் நிம்மதியா இருக்கணும்னு 2 பேத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா மீனாவை தனியா கூப்பிட்டு, இங்க பாருமா மீனா, நான் நீங்க எதுவுமே வாங்கிட்டு வரலன்னு ஃபீல் பண்ணவே கிடையாது, உங்களோட சுச்சுவேஷன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. நான் அதையும் பெருசா எடுத்துக்கலாமான்னு மீனா சொல்லும்போது, நான் ஒன்று சொல்றேன், அதை நீ எனக்காக பண்ணுமா அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்கும்போது அவர் வாங்கிட்டு வந்த தோடை மீனா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இதை வச்சிருமா, நான் தேவையான போது எடுத்துக்கிறேன், வீட்டில் தம்பி மேல நம்பிக்கை இல்லாம இல்லை, நாங்களும் இருக்கிறது வாடகை வீடு, அதுவும் இல்லாம நானும் போயிருவேன் வேலைக்கு, தம்பியும் போயிடுவான், வீட்டில் இருக்கிறது ஒரே பொருள் தங்கம் அப்படின்னா இது ஒன்று தான், இது உன்கிட்ட இருக்கட்டும், உங்க வீட்டில் வைமா, இது சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா எங்க வீட்டில் எத்தனையோ பொருள் திருட்டு போகுது, இதுவும் திருட்டு போயிடுச்சுன்னா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா மீனாவும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததும் இதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம சரி நம்ம ஆன்ட்டிக்கிட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க விஜயா கிட்ட கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்ப மீனாவே திடீர்னு நம்மளுக்கு தேவை அப்படின்னா அப்போதுக்கு போய் அத்தைகிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அவங்க நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா இதை அவங்க பீரோலையே வைக்கிறாங்க. வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இங்க முத்து இருந்துட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுமேட்டு சாப்பாடுலாம் போடுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி மட்டும் மீனாவை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன பண்றா, வந்தா செஞ்சான்னு. அப்ப முத்துக்கிட்ட மீனா அந்த தோடு விஷயத்த சொல்லும் போது, அப்ப தோடு நீ தான் வச்சிருக்கையா, ஏதோ அந்த தோட்டை எடுத்து என்னோட திரு வந்து அதை விற்றுட்டு எப்படியாச்சும் எனக்கு தேவையான பணத்தை இதுலேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு அல்ப ஆசைப்படுறாங்க ரோஹிணி. எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் ரோஹிணிக்கு மட்டும் போதும்னு சொல்லவே மாட்டாங்க. இன்னும் கொடுத்தா பரவாயில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஆள் இந்த மாதிரி சீப்பாக இருக்கும்போது மற்றவங்க இவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்க போறாங்க? நேராக ரோஹிணி மீனா இல்லாத டைமாக பார்த்து அவங்களோட பீரோவை ஓப்பன் பண்ணி எங்கே வச்சிருக்காங்க, இருக்கிறதே இவங்க கிட்ட அந்த ஒரு செட் நகை தான், அந்த நகையும் நம்ம எடுத்துட்டு விட்டுற வேண்டிதான் அப்படின்னு சொல்லி தலையில போட்டிருக்க பின்னூசியை எடுத்து பீரோவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. உள்ள லாக்கரையும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல சூப்பர் தோடு. அந்த தோடை எடுத்துட்டு வந்து அடுத்து வேக வேகமா வீட்டை விட்டு கிளம்பும் போது அண்ணாமலை சொல்றேன், அம்மா சாப்பிட்டுட்டு போமா அப்படிங்கும்போது இல்லமாமா வேண்டாம், ஷோரூம்ல அதிகமான வேலை இருக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. போன உடனேன்னு மகேஸ்வரியை கூப்பிடுறாங்க. மகேஸ்வரி வந்ததும் இந்த தோட்ட பிடிடின்னு தோடு கொடுத்ததும், ஏன் ரோகிணி உன்கிட்ட ஒத்த பவுனு கூட கிடையாது, அப்படி இருக்கும்போது இந்த தோடு மட்டும் எப்படி உன்கிட்ட தங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இந்த தோடு மீனாவோடது, எங்கேருந்து கொண்டு வந்தாலும் தெரியல, அதான் இந்த தோட்டை வித்துட்டு இதில் வர்ற பணத்தை என்னோட தேவைக்கு நான் யூஸ் பண்ணிக்கலான்னு ஏற்கனவே மனோஜ் என்னால் கடங்காரனாய் நிற்கிறான். இவங்க இதை உங்கள்கிட்ட இருந்து எடுத்தது தப்பு கிடையாது, இந்த மீனா என்னை எப்படி எல்லாம் நோகடிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, நீ வந்து நல்ல பாம்பு மாதிரி, எந்த நேரத்தில் கொத்துவேன்னு யாருக்குமே தெரியாது. உன்னோட போய் அவ சிநேகிதம் வச்சிருக்கா பாரு, இப்போ அவளோட பொருளை எடுத்து அவ கண்ணையே குத்துற பாத்தியா, நீ ரொம்ப கிரேட்டுடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரியும் யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு, நீ சொல்லி தான் அது எனக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருடி, தேவையில்லாம என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத, மரியாதைய வாயை மூடு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா நான் என்ன சொல்ல போறேன், எனக்கே நீ எப்படியோ இரு, உன்கிட்ட சொல்லி நான் என்ன பண்ண போறேன், நீயும் எதுவும் நான் சொல்றதெல்லாம் கேட்க கூடாதுன்னு முடிவோட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை போய் வித்து கொண்டுட்டு வரலான்னு மகேஸ்வரியையும் கூட்டிட்டு போறாங்க. அந்த நகையையும் போனதும் இது வச்சா எவ்வளோக்கு வரும் அப்படிங்கிறாங்க. அப்ப உடனே அந்த சேட்டு, ஏமா இப்ப ஒரு கிராமேனு எவ்வளோ தெரியுமா, 25,000. அப்படி இருக்கும்போது இந்த தோடு அரை பவுனுக்கு வரும் போலயே, கிட்டத்தட்ட 60,000க்கு வருதுமா அப்படின்னு சொல்றாங்க. சார் இதை நான் வித்துடுறேன், எனக்கு 60,000 பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த தோடா என்னம்மா பார்க்க புது தோடு மாதிரி இருக்குது, விற்கிறதுக்கு எப்படிமா உனக்கு மனசு வருது அப்படிங்கிறாங்க. நேத்து தான் வாங்கினது, இன்னைக்கு உங்கள்கிட்ட வித்துட்டேன், அப்படியே ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 65,000 வாங்கிட்டு வராங்க. வந்தது மீண்டும் தினேஷ் கிட்ட போய் அவங்களுக்கு தேவையான பணத்தை இங்க ரோஹிணி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா ரோஹிணி எந்த நேரத்துல நம்ம மாட்டிக்கிட்டாலும் மாட்டிக்குவோம் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்த எடுத்த அதே தோடு மாதிரி கவரிங் தோடை செட் பண்ணி போய் அவங்க கபோர்டில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னைக்கா இருந்தாலும் பல நாள் திருட மாட்டுவான்னு சொல்றது உண்மைதான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்க பார்த்தா மீனா இருந்துகிட்டு முத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முத்துவும் வருவாரு வருவாருன்னு, ஆனா முத்து வர்ற மாதிரி தெரியல. அப்ப நல்ல தூக்கத்துல இருக்காங்க மீனா. தூங்கினதும் முத்து வந்து எழுப்புறாங்க. எழுப்புன மீனா, எனக்கு ஒரு சந்தேகம் மீனா, யார எந்த பையனா இருந்தாலும் தான் அம்மா இல்லை அப்படின்னா ஒரு செகண்ட்னாச்சும் அவங்க அம்மாவை பத்தி யோசிக்கிறதும் அழுகிறதுமா இருப்பான். ஆனா அந்த கிறிஷ் எப்ப பார்த்தாலும் தான் அம்மா தான் கூட இருக்கிற மாதிரின்ட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கான் அப்படின்னு இதுவே எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பையனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஹிஸ்டரியே இருக்கும் போல மீனா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க டைம் என்ன இருக்கும் பாத்தீங்களா, 11 மணி, இந்த நேரத்துல ஹிஸ்டரி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க சொல்றீங்க, அவன் எப்படியோ இருந்துட்டு போறான், இங்க நம்ம வீட்டுல அவனை எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம், அதனால அவனுக்கு இங்க இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் நம்மள்ட்ட ரொம்ப ஜாலியா இருக்கான், சின்ன புள்ள ஜாலியா இருந்தா இருந்துட்டு போகட்டுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப நான் ஒன்றும் சொல்லலை மீனா, எங்க அப்பாவுக்கு அந்த சந்தேகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இது எல்லாத்துக்கும் ரோஹிணியை வச்சுக்கிறேன் நான் நாளைக்கு அப்படின்னு மீனா கோவத்துல இருக்காங்க. எப்படியாச்சும் ரோஹிணியை வந்து அவங்கள்ட்ட திட்டு வாங்கி விட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கும்போது தான் ரோஹிணிக்கே மனசுல ஒரு தோணுது, நம்ம தப்பு பண்ணிட்டு போயிட்டே இருக்கோமோ, நம்ம எந்த ஒரு தப்புக்கும் பயப்படாம இருக்கோம் அப்படின்னு ரோஹிணிக்கு தோணும் போது அப்பதான் சொல்றாங்க, யார் என்ன சொன்னாலும் சரி மற்றவங்களுக்காக நம்ம வாழ கிடையாது, நம்மளுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம்னு ரோஹிணி பார்த்தீங்கன்னா படுத்துடுறாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு முத்துக்கிட்ட தான் அம்மா கொடுத்த தோடை காட்டலாம் அப்படின்னு மீனா பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த தோடு அதே பாக்ஸில் ஆனால் கவரிங்காக மட்டும் மாறி இருக்கு. இதை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம முத்துக்கிட்ட காட்டுறாங்க. இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் அம்மா உங்களுக்கிட்ட காட்ட சொல்லி அதுவும் இல்லாமல் நம்ம கிட்ட கொடுத்து அனுப்பின தோடும் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா, இதுதான் அந்த உங்க தங்கச்சி புருஷன் எடுத்து கொடுத்ததா அப்படின்னதும், ஆமாங்க இது அவர் தான் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்குல்ல, உங்க அம்மா ரெண்டு மருமகனும் தான் அப்படியே மகன் மாதிரி இருக்காங்க, வேற என்ன வேணும் உங்க அம்மாவுக்கு, எல்லாமே நல்ல விஷயமாவே நடக்குது, இதை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்ல, இந்த நல்ல வயசுல இது மட்டும்தான் வேணும் அப்படிங்கிறாங்க. இதை பார்க்க உங்க அப்பா இல்லையே, உங்க அப்பா கொடுத்து வச்சிருக்காம போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது, அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, உங்க அம்மா எல்லாமே சரி பண்ணிடுவாங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவங்களுக்கு இந்த பர்த்டே தான் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க எங்க அம்மா மூஞ்சியில சந்தோஷத்தை பார்த்தீங்களா, எங்க அம்மா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, மற்றவங்கள மாதிரி தான் புருஷன் இருந்திருந்தா இன்னும் நிம்மதியா இருந்திருக்கலாமேன்ற ஒரு ஏக்கம் மட்டும்தான் அவங்களோட மூஞ்சியில தெரிஞ்சிச்சே தவிர மற்றபடி அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணு, நீங்களும் அவரும் எப்பயும் போல சண்டை போடாம இருந்தா எங்க அம்மாவுக்கு அதுவே போதும், எலியும் பூனையுமா இருக்கிறீங்களே தவிர நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சிநேகிதமாவோ இல்ல அவரு உங்களுக்கு விட்டு கொடுத்தோ நீங்க அவளுக்கு விட்டு கொடுத்தோ போறது கிடையவே கிடையாது. ஏன் தான் இப்படி எங்க அம்மாவை கஷ்டப்படுத்துறீங்களோ தெரியல, இது மட்டும்தான் எங்க அம்மாவுக்கு வருத்தமா இருக்குமே தவிர மற்ற ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க ரெண்டு பேருமே எங்க அம்மாவுக்கு கிடைச்ச ரொம்பவே ஸ்பெஷலான ஒண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜயா வராங்க. வந்ததுமேன்ட்டு, என்னடி திருட்டுத்தனமா அந்த நகையை சேர்த்து வச்சிருப்ப போல, இந்த நகை உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அத்தை இது ஒன்றும் திருட கிடையாது, இது எங்கள் அம்மாவோட நகை அப்படின்னதும், உங்கள் அம்மாவே ஒரு ஆஃப்டர் ஆல் பூ கட்டுறவ, அவளுக்கு எப்படி இந்த நகை கிடைச்சிருக்கும்? அதுவும் இப்போ நகை விற்கிற ரேட்டுக்கு உங்களுக்கு நகை எடுக்கிற மாதிரி இருக்கா? என்னாலேயே எடுக்க முடியல அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே அந்த பாக்ஸை வாங்கி பார்க்குறாங்க. அதை பார்த்தா விஜயா கண்ணுக்கு அது கவரிங் மாதிரியே தெரியுது. அதனால கோவப்பட்ட விஜயா, ஏண்டி கவரிங் நகையை வச்சுக்கிட்டு தங்க நகைன்னு சொல்றியா? இந்த நகை கவரிங்கா தங்கமானு எனக்கு பார்க்க வித்தியாசம் கூடவா தெரியாது? நகையிலேயே பிறந்து வளர்ந்தபடி நான், உனக்கு தங்க நகை எது கவரிங் நகை எதுன்னு தெரியாது, இது அப்படியே அக்மார் கவரிங் நகை அப்படின்னு சொல்றாங்க. அதை நல்லா பார்த்துட்டு மீனா, இது நிஜமாலுமே கவரிங்கா அப்படின்னு ஒரே சந்தேகத்துல இருக்காங்க. அப்போதுக்கு இங்க ரோஹிணிக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்கு. அச்சோ, இந்த அம்மா ஏன் தான் தேவையில்லாம இங்க பிரச்சனையில என்னை சிக்க வச்சச்சோ தெரியல, இதுக்கு தெரிஞ்சா வாயை மூடிக்கிட்டு போக வேண்டிதானே, இது எதுக்கு என்ன பிரச்சனையில மாட்டி விடுது அப்படின்னு கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க மீனா பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. அம்மா நீங்க கொடுத்தீங்க இல்லம்மா அந்த நகை நிஜமாலுமே தங்கம் தானாமா அப்படின்னதும், என்ன மீனா சொல்ற, அந்த நகை அண்ணன் பார்த்ததும் தெரியலையா, 916 மீனா அப்படிங்கிறாங்க. இல்லம்மா நீங்க கொடுக்கும் போதும் இதே கலர்ல தான் இருந்துச்சு, இப்பயும் இதே கலர்ல தான் இருக்கு, ஆனா எங்க அத்தை அதை கவரிங் நகைன்னு சொல்றாங்கம்மா, நிஜமாலுமே இது கவரிங் நகையா அப்படின்னதுமேட்டு, இங்க பாரு மீனா, உங்க அத்தை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அது தங்க நகையே நீ கவரிங்னு சொல்லாத. அம்மா உண்மையாலுமே என் புருஷனும் இது கவரிங்னு தாம்மா சொல்றாரு. அப்ப அவங்க கொடுக்கும்போது தங்க நகையா தானே இருந்துச்சு, இதை போய் சீதா கிட்ட கேட்டா சீதா நம்மளை தாண்டி சொல்லுவா, விடு அது தங்கமோ கவரிங்கோ அவன் ஞாபகமா நம்ம கூட இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. வேணும்னா மறுநாள் காலையில நான் இதை எடுத்துட்டு வந்து காட்டுறேன், உங்களுக்கே தெரியும் பார்த்ததும் இது எவ்வளோ பெரிய இந்த நகையை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு, இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணுமாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, ஏண்டி அவங்க கிட்ட இருந்து பார்க்க வாங்கும் போது அதுல 916ன்னு எழுதிருந்துச்சு, இப்ப எழுதியிருக்கா இல்லையான்னு தெரியல, அப்ப நீ கொண்டுட்டு வா, அந்த இது சாதா நகையா எப்படின்னு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் அங்க மீனாவுக்கு ஒரே சந்தேகம், அம்மா கிட்ட இருந்து வாங்கும் போது தங்க நகையா இருந்தது, இப்ப எப்படி கவரிங் நகையா போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நம்ம ரோஹிணி மேல சந்தேகப்படுறாங்க. நேரா ரோஹிணியோட ரூமுக்கு போய், ரோஹிணி 7 நாளுக்குள்ள உன்னை மாட்டி விடுவேன்னு சொல்லமும் உனக்கு காசு அர்ஜென்ட்ன்றனால என்னோட இதுலயே கை வச்சிட்டியா நீ, என் நகை எங்க வச்சிருக்க, மரியாதையை என் நகையை கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லவும், சத்தியமா நான் எடுக்கல மீனாங்கிறாங்க. உன்னை பத்தி எனக்கு இப்ப மட்டும் இல்லை ரொம்ப தெளிவா தெரியும், நீ தான் என் நகையை எடுத்திருப்பேன்னு, மரியாதையா என் நகையை கொடுன்னு சொல்லி கத்துறாங்க.